அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். இந்த முறை நமக்கு தேய்பிறை பஞ்சமியானது ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை முழுமையுமே இருக்குது. அதாவது வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த நாள் முழுமையுமே பயன்படுத்தி வழிபாடு செய்யலாம். இப்போ கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் கோவிலுக்கு போகலாம். ஏன்னா மதிய நேரத்துலையும் கூட உச்சிக்கால பூஜையில் அம்மனுக்கு வந்துட்டு விமரிசையாக கொண்டாடுவாங்க, கும்பிடுவாங்க. அதனால நீங்கள் அங்கே போயிட்டு கலந்துக்கலாம். ஆனால் வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதாவது அதிகாலை நான்கு மணிலேருந்து ஆறு மணி. அதை தவற விட்டவங்க மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி. அதுலேயும் பெஸ்ட்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது வாராகி அன்னை நம்முடன் பேசக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அடுத்து சந்தேகம் வரலாம், இப்போ தேங்காய் தீபம் வந்து வீட்டில் ஏற்றினாலும் கோவில்லையும் போய் ஏற்றணுமா, இல்லை நாங்கள் கோவிலில் தான் ஏற்றுவோம் வீட்லேயும் ஏற்றணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்பீங்க. நீங்கள் எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து ஏற்றுனீங்க அப்படின்னாவே போதும். எங்கே ஏற்றுனீங்கனாலும் நம்முடைய அன்னைக்கு தானே ஏற்றுறோம். அதனால் நீங்கள் எங்கே ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். என்ன கோவிலில் ஏற்றுனீங்க அப்படின்னா அந்த விளக்கு வந்து நீங்கள் அப்படியே வச்சுட்டு வந்துடலாம். இப்போ வீட்டில் ஏற்றும் போது அந்த தேங்காய் வந்துட்டு நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுக்கறதோ இல்லை சைவ சமையலுக்கு பயன்படுத்துகிறதோ நீங்கள் பார்த்து பண்ணிக்கணும். அதில் வச்சுருக்கிற அரிசியும் கூட நீங்கள் பறவைகளுக்கு உணவாக கொடுக்கலாம், இல்லைன்னா பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்கலாம், இல்லைன்னா பொங்கல் செஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த முறை தேங்காய் தீபம் வந்து வீட்டில் ஏற்றணும்னு நினச்சிங்கன்னா எப்போவுமே வந்துட்டு நம்ம பச்சரிசியில் தானே தேங்காயை வச்சு ஏற்றுவோம். அந்த மாதிரி பண்ணுறதை காட்டிலும் பச்சை பயிறு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் வேக வைக்காமல், சரிங்களா, நான் போன வீடியோவில் சொன்னதை நிறைய சகோதரிகள் வந்து வேக வைக்கணுமா வேக வைக்கணுமான்னு கேட்குறீங்க. நம்ம பிரசாதமாக வைக்கும் போது தான் வந்துட்டு நம்ம வேக வச்சு வைக்கணும். தீபம் ஏற்றுவதற்கெல்லாம் அது பச்சையாக தான் பயன்படுத்தணும். அதனால் நீங்கள் வந்துட்டு இப்போ பச்சை பயிரை பச்சையாக வேக வைக்காமல் ஒரு தட்டத்துலேயோ வாழை இலையிலையோ பரப்பி அதன் மீது நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த முறை நமக்கு புதன்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால புதன் பகவானுக்குரிய இந்த பச்சை பயிரை பயன்படுத்தலாம். மேலும் புதன்கிழமைங்கிறதும் கடன் பிரச்சனையை தீர்க்க வல்லது தான். அதனால தான் அந்த மாதிரி வந்துட்டு தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் சாதாரண தீபம் ஏற்றினாலும் சரி, தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, பச்சை பயிரை வந்துட்டு பயன்படுத்துங்க. ஏற்கனவே இந்த தேய்பிறை பஞ்சமி என்று செய்யக்கூடிய ஒரு மூன்று விதமான பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோக்கள் வந்து இருக்குது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு செய்யறதுக்கு சிம்பிளாக படுது, என்னுடைய பிரச்சனைக்கு இது சரியாக இருக்கும், இதை செஞ்சால் பிரச்சனை தீரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செய்யலாம். இல்லை எல்லாத்தையுமே செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். எது பண்ணினீங்கனாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சுடுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று செய்யும்போது இதையும் மறக்காமல் வந்து சேர்த்து செஞ்சுடுங்க. நான் எப்போவுமே சொன்னேன்னா உங்கள் விருப்பப்படி ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த பதிவில் நான் எதை சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் அவசியம் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பூஜை அறையில் நல்லா நம்ம தீபமெல்லாம் ஏற்றி வச்ச சமயத்தில் தான் வந்துட்டு செய்யணும். அதாவது பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு இப்போ நம்ம வழிபாடு செய்யும் இல்லையா, அந்த சமயத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். நம்முடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்துக்கு உண்டு. அது வந்து கடன் பிரச்சனையாக இருக்கலாம், மன பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்கிட்டே சண்டை வந்துட்டே இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை, எது வந்து உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இதுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளரோ இல்லை ஒரு யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு சில்வர் டம்ளரோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் நல்லா குடிக்கிற தண்ணீரை நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி உண்டு. நம்ம சொல்கிற நல்லதையும் உட்கிரகிச்சுக்கும், கெட்டதையும் உட்கிரகிச்சுக்கும், நம்ம சொல்கிற மந்திர உச்சாடனங்களையும் அது வந்து அப்படியே உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதுக்காக தான் நான் பௌர்ணமி நாளில் கூட நிறைய பரிகாரங்கள் தண்ணீரை வச்சு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இந்த தேய்பிறை பஞ்சமிக்கும் நம்ம இந்த தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சோம்னா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எல்லாம் விளக்கக்கூடிய சக்தி கொண்டது, நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியது. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மங்களகரமான பொருள். மேலும் எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளேயே அண்ட விடாது அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒரு கிருமி நாசினி அப்படின்னு கூட சொல்லுவோம். அதையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு வேப்பிலை கிடச்சிச்சு, அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் ஒரு கொத்து பறிச்சுட்டு வந்து இந்த தண்ணீரில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. வேப்பிலை வந்து எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை ரோட்டோரமோ மரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை பறிச்சுட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு இந்த தண்ணீரில் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதே போல தான் எதிர்மறை ஆற்றலை விளக்குற சக்தி கொண்டது. மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளையெல்லாம் நீக்கக்கூடியது. இப்போ குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வந்துட்டே இருக்குது, ஏதாவது ஒன்றில் தடை வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த சுபகாரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளையும் நீக்க வல்லதுன்னு பார்க்கும்போது இந்த கிராம்பு வந்து சொல்லலாம். நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது ஒரு முழு கிராம்பை உங்களுடைய வாயில் போட்டுக்கிட்டு, இல்லைன்னா உங்களுடைய ஷர்ட் பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டு போங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், காரியத்தில் வெற்றி உண்டாகும்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அஞ்சுங்கிற எண்ணிக்கை காரணம் பார்த்தீங்கன்னா வாராகியம்மன் பஞ்சமி நாயகி, அதனால் ஐந்துங்கிற எண்ணிக்கையில் நம்ம இதை எடுத்துக்கணும். பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பானது நல்லா முழு கிராம்பாக இருக்கணும். அதாவது மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பாக தான் இருக்கணும். இப்போ வந்து அந்த தண்ணியில் வந்துட்டு இதை நீங்கள் போட்டுருங்க. இதில் ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறு, அதாவது முழு எலுமிச்சம்பழமாக தேவையில்லை, ஒரு எலுமிச்சம்பழம் இருந்துச்சு அப்படின்னா அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு சொட்டு வந்து இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் அம்மன் முன்னாடி உங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வைக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி அது தீரணும்னு சொல்லி வேண்டிக்கணும். அதாவது இப்போ கடன் பிரச்சனை இருக்குதுன்னா எங்களுக்கு கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீரணுமா, எங்களுக்கு அதுக்கு தேவையான பணம் கிடைக்கணும். இப்போ உடலில் ஏதாவது தொல்லை வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது எங்களுக்கு சீக்கிரமாக நோய் தீரணுமா, நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பத்தில் சண்டை சச்சரவை நீங்கணும், நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். மேலும் அந்த அன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வாராகியம்மனுக்குரிய மந்திரங்கள் எல்லாத்தையும் வந்து இது உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு பூஜையெல்லாம் நீங்கள் நிறைவு செய்யும் சமயத்தில், அதாவது சூடமெல்லாம் காட்டி பூஜையை நிறைவு செய்வீங்க இல்லையா, அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பெட்ரூமில், அதாவது பெட்ரூம் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் இருக்கும். அதாவது south west corner, south west கார்னர்னு சொல்லுவோம். அதாவது குபேர ஆதிக்கம் கொண்ட மூலை, கன்னி மூலை அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். இந்த இடத்துல தான் பெரும்பாலான வீட்டில் வந்துட்டு படுக்கை அறை இருக்கும். அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுடுங்க. அப்படி திறந்த மாதிரியே வந்து வச்சுடுங்க, மூடி வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஓப்பனாகவே வந்துட்டு இருக்கட்டும். இது ஒரு நாள் முழுவதுமே இருக்கட்டும். மறுநாள் வியாழக்கிழமை காலையில் நீங்கள் எழுந்த உடனேயுமே இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க. ஏன்னா இது விடிய விடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் ஈர்த்து வச்சுருக்கோம். அதனால் இப்போ இந்த தண்ணீரை நம்ம வெளியில் வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணணும். முடிஞ்ச கால்படாத இடத்துல ஊற்றுங்க, இல்லைன்னா வாஷ் பேசன், சிங்க் இந்த மாதிரி இடத்துல வந்து ஊற்றிடுங்க. செடிக்கு வந்து ஊற்றாதீங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை தான் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிக்கு வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது. இது விடிய விடிய நம்முடைய வீட்டில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த நாள்லேயே நம்முடைய பிரச்சனை தீர்வதற்கான கதவுகள் வந்து திறக்கப்படுங்க. சீக்கிரமாகவே வாராகி அன்னையினுடைய அருளால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு தீரும். மறக்காமல் வந்துட்டு செஞ்சு பாருங்கள். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.